ரொம்ப அருமையான நம்முடைய இந்த ரசிகமணி விழா வருடந்தோறும் காந்தி கல்வி நிலையத்தினுடைய சார்பாக, மல்லிகையினுடைய சார்பாக, ஏன் இந்த விழா டிகேசி விழா வந்து காந்தி கல்வி நிலையத்தில் நடக்குது அப்படிங்கிறது ஒரு சிறப்பு. ஏன்னா டிடி திருமலை அப்படிங்கிறவர்கள் வந்து இந்த காந்தி கல்வி நிலையத்தை தொடங்கி வச்சதோடு இல்லாமல் நூற்றாண்டு விழா நடக்கிற போது நூற்றாண்டு விழா மலர் வந்து டிடி திருமலை ஐயா தான் பண்ணார். அப்போது நம்ம அண்ணாமலை சார், விபரநாராயண் சார், மோகன் சார் மற்றவங்கெல்லாம் சேர்ந்து அவர் கொண்டாடின ரசிகமணிக்கு ஒரு விழா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு 125வது ஆண்டு தொடக்கத்திலிருந்து நடந்து ஒரு 15 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அரங்கத்தில் நடந்து கொண்டிருக்கு. மிக அற்புதமான இந்த விழாவுக்கு நீங்கள் வந்து இதய ஒளின்னு ஒரு புத்தகம் ரசிகமணி எழுதியிருக்காங்க. அதில் என் அத்தை அப்படின்னு ஒரு கட்டுரை, அந்த மாதிரி ஒரு கவிதையே சீனிவாசாச்சாரியர் வீட்டில் பாரதி அப்படிங்கிற ஒரு பெரியவர் பாடியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த கவிதையில் என் அத்தை அப்படின்னு ஒரு கவிதை, அந்த கவிதையில் எத்தை தருவதென்று அத்தை தினை போலே ஆதரிப்பர் யாரையோ அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னதை பார்த்து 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 நாங்கள்லாம் ஆச்சரியப்பட்டு, அப்படி ஒரு அத்தை இருப்பாங்களா, அப்படி ஏதோ டிகேசி வந்து இப்படி சொல்கிறாரேன்னு பார்த்தா நீங்கள் அதை உணரணும்னா நீங்கள் அத்தையோடு பழகுனா தான் தெரியும். இங்கே ரசிகமணி குடும்பத்தார் எல்லாரும் அத்தைன்னு கூப்பிட்றதுனால இங்கே எல்லாருமே சித்தி, பெரியம்மா, அத்தை அப்படின்னு உறவு சொல்லி, அப்படி உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாதுன்னு தாயார் சொன்ன மாதிரி அப்படி உறவோடு சொல்லக்கூடிய ஒரு அனுபவம். அப்படிப்பட்ட அத்தைக்கும் அது மாதிரி தலைமை உரை ஆற்ற வந்திருக்கக்கூடிய சுதா சேஷன் அவர்கள், அவங்க அம்மா அவர்களுக்கும், தீப நடராஜன் ஐயா அவங்க எழுத்த சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. டிகேசி பேரன் இந்த தேவார உலாவும் திருநெல்வேலி பற்றிய அந்த தினமணியில் வர்றபோது அதை பார்த்து பார்த்து ஆனந்தப்படுவார்கள் அவர்கள். விபரநாராயண் சார், வரவேற்புரை நடத்திய நம்முடைய குத்தாலிங்க ஐயாவுடைய மருமகள், அதுபோக நம்முடைய பெண்மையை போற்ற வந்திருக்கக்கூடிய கவிதா அவர்கள் எல்லாரையும் வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி சுந்தாவோட பொண்ணு வந்திருக்காங்க. அது மாதிரி NVS Maniyan ஐயா வந்திருக்காங்க, பாண்டியன் அண்ணாச்சி, எல்லாரும் இருக்கிற போது இன்றைக்கி மோகன் கேட்டார், இந்த வட்டம் தொண்டர்தம் பெருமையில் யாரை பேசுவோம் அப்படின்னு சொல்கிறப்போ எல்லாரையும் வரிசையாக சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்கிறப்போ இந்த வட்டம் தொண்டர்தம் பெருமை யார் அப்படின்னு கேட்குற போது திடீர்னு சுந்தா அப்படின்னு எல்லாருக்கும் ஞாபகம் வந்தது. ஏன் அப்படின்னா அந்த சுந்தா வந்து அவர்கள் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மனிதர். அதோட தற்செயலாக NVS Maniyan ஐயாவுக்கு போன வாரம் யதார்த்தமாக ஒரு ஃபோன் பண்ணேன், ஒரு பாட்டு ஏதோ வந்ததுன்னு கேட்குற போது நான் சுந்தாவை பற்றி பேச போகிறேன்னு ஐயாவுக்கு தெரியாது. அவங்க பேசிகிட்டு இருக்கும் போது ஏதோ பேச்சு வரும்போது என்னை கொண்டு போய் தீப நடராஜனோட சேர்த்து வச்சதே சுந்தாவை மாமா தான் அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு சொன்னாங்க. நான் அவரை பார்க்க போனேன், அவர் என்னை பார்க்க வந்தார், ரூமுக்கு வந்தோம், ரெண்டு பேரும் சந்திக்க முடியல. அப்படி ஒரு அனுபவம். அந்த குடும்பத்து மேலே, அந்த ரசிகமணி மேலே சுந்தா வச்சுருந்த அன்பு, சுந்தா மேலே அந்த குடும்பம் வச்சுருந்த உறவு, அப்படி பார்க்குறதுக்கு உதாரணம் சொல்லணும்னா ஒரு சமீபமாக தீப நடராஜன் ஐயா இறந்து போகிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தங்க வந்து அவங்க வண்டியில் வராங்க. திருநெல்வேலியிலேருந்து, தென்காசியிலேருந்து இவங்க திருநெல்வேலி போகிறாங்க. தீப நடராஜன் ஐயா வந்து தென்காசியை நோக்கி வந்துட்டுருக்காங்க. வந்துட்டு இருக்கும் போது ஏதோ ஃபோனில் பேசி, மாமா உங்களை பார்க்க வந்தேன், நீங்கள் வீட்டில் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே, எங்கே போகிற, அவங்க பேர் சொல்லி உறவு சொல்லி வா போன்னு உரிமையோடு பேசுகிறது தான் நடராஜன் ஐயாவுடைய. அப்போது ரெண்டு பேரும் அந்த என்கிட்ட வந்து அவ்வளோ சிலாகிச்சு சொன்னாங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரு காலேஜ் வாசலில் ரெண்டு பேரும் வண்டியை நிறுத்தி, அப்படி சுந்தாவோட மகள் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி அவர் இறங்கி வந்து அப்படி கொண்டாடி இவங்களும் மாமான்னு சொல்லக்கூடிய அளவில் அப்படி ஒரு அனுபவங்கிறது. ஏன் இதை சொல்கிறோம்னா, இது தாத்தாட்டிருந்து வருது. ஏன்னா அந்த தாத்தா அப்படிப்பட்ட ஒரு தாத்தா ரசிகமணி. அன்பை தவிர அவர்கள்ட்ட வேறு எதுவுமே கிடையாது. டெல்லியிலே தமிழ் கொண்டல் அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதியிருப்பாங்க. டெல்லிக்கு கவர்னர் ஜெனரல் ராஜாஜி பதவியேற்பு விழாக்கு போகிறார். அதை பார்த்துட்டு கல்கி கூட எழுதியிருப்பார், அரியாசனத்தில் ஜனக மகாராஜா அப்படின்னு ஒரு கட்டுரை எழுதி, எப்போதும் பதவியில் இருக்கார், ஆனால் எப்போதும் பதவியை துறந்து விடுகிற மனப்பான்மையிலேயே காணப்படுகிறார், நீங்கள் இருந்து பார்க்கலையே அப்படின்னு சொல்லி கொண்டாடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அதை பார்த்துட்டு வந்துட்டு இப்படி இருக்கிறப்போ திடீர்னு இவருக்கு என்ன தோணுதுன்னா, நம்ம சுந்தா இங்கே தானே இருக்கான், சுந்தா வீட்டுக்கு போக வேண்டாமா? அது சின்ன ஒரு இடத்துக்குள்ளே, சின்ன ஒரு வீட்டுக்குள்ளே அவர் இருக்கார். இவருக்கு என்னென்னா, என் குருநாதரை இந்த சின்ன வீட்டுக்குள்ளே நான் எப்படி கூட்டிகிட்டு போகிறது, அதனால சுந்தா தயங்கி தயங்கி கூப்பிட வேண்டாம்னு நினச்சிட்டு இருக்கார். நடராஜா சுந்தா வீட்டுக்கு போக வேண்டாமான்னு இவருக்கு அப்படியே என்ன செய்கிறதுன்னு தெரியல, ஐயா வரேன்னு சொல்லிட்டாங்களேன்னு சொன்ன உடனே இவர் பக்கத்தில் போய் 10 படி 15 படி இருக்கும் அப்படின்னு ஏறி வரணுமே, சின்ன இடம் அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சரியமாக ரசிகமணி சொல்ல, ஒவ்வொரு படியாக தாண்டி தாண்டி வான்னு சொல்ல மாட்டியே, நடந்து வர மாதிரி தானே சொல்லுவேன் அப்படின்னு இருக்காரு. உடனே இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரி ரசிகமணியே சொல்லிட்டாங்கன்னொடனே மேலே ஏறி கூட்டு போன உடனே சின்னதாக ஒரு வீடு. அதுதான் ரசிகமணியினுடைய குணம். அந்த பண்பு, பாகக்காய் பிடிக்காதவனுக்கு பாகக்காய் பரிமாறக்கூடாது அப்படிங்கிற ஒரு எது எது அவங்களுக்கு பிடிக்குமோ அதை மட்டுமே கொண்டாடுகிற குணம். அப்படி இருக்கிறப்போ சுந்தா வீடு சின்னதாக இருக்குது. உடனே சுந்தா நீ குடித்து வச்சவன், ஏன்னா இப்படி ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே இருக்க உன் மனைவி சமையல் பண்ணுறதை இங்கேருந்தே பார்க்கலாம், உன் பிள்ளை விளையாடுறதை இங்கேருந்தே பார்க்கலாம். எனக்கெல்லாம் இப்படி கல்யாணம் பண்ணுறப்போ இருந்தால் நான் அம்மாவை பார்த்துக்கிட்டே உட்காந்துருந்துருப்பேன். எங்கேயோ ஒரு அறையிலிருந்து அவங்கவுங்க இருக்கிறத தாண்டி பக்கத்தில் இருந்து ஒரு சின்ன வீட்டுக்குள்ளே எல்லாரும் ஒன்று சேர்ந்து கூடியிருந்து குளிர்ந்துங்கிற மாதிரி அந்த அனுபவத்தை பெறுவதற்கு இந்த சின்ன வீடு எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த வீட்டுக்கு நீ வர கூப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டியே அப்படின்னோடனே இவர் வந்து குருநாதர் என்ன அப்படின்னோடனே ஏதோ பேசிக்கிட்டே இருக்கார். அப்படி எல்லாம் பேசி முடித்து கொண்டாடி இவர் வந்து இன்னும் ரொம்ப நேரம் இருக்காங்களே, ஒன்றும் கொடுக்க முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியலன்னொடனே அற்புதமாக ஒரு வரி எழுதியிருப்பாங்க. என்னுடைய குருநாதர் எனக்கு கிருபை பண்ணி போலாமா நடராஜா என்று சொன்னார் அப்படின்னோடனே அவருக்கு அவ்வளோ திருப்தி ஆயிடுச்சான். ஏன்னா அந்த ஒரு பெரிய மகான் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு குற்றால முனிவர் நம்ம வீட்டில் அந்த இடத்துக்குள்ளே தங்க வைக்க முடியலையே அப்படிங்கிற ஒரு ஹாஸ்யம். அப்படியே கூட்டிட்டு வந்து இருந்து டெல்லியில் அந்த விழாவில் போய் என்ன பேசினார்கள் எல்லாத்தையும் பேசி கொண்டாடி அந்த டெல்லியிலே தமிழ் கொண்டல்னு கொண்டாடினார்கள். அதை விட முத முதல்ல கல்கி ராஜேந்திரன் ஒன்று சொல்கிறார். அவர் வந்து எப்படி இருப்பார்னா, எப்பயுமே ஒரு மேலநத்தம் அப்படிங்கிறது தாமிரபரணி நதிக்கரையில் இருக்கக்கூடிய ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கக்கூடிய ராமசாமி, அவர் பேர் மீனாட்சி சுந்தரம்ங்கிறதுனால மேலநத்தம் எம்ஆர்எம் சுந்தரம் அப்படிங்கிற பேரோடு இருந்து எழுதிட்டு இருக்காங்க. ஹாஸ்யமாக துணுக்காக எழுதுறதுல அவரை விட எழுத முடியாது. அவ்வளவு கேலியும் கிண்டலுமாக நகைச்சுவையோடு எழுதுகிற போது அவரால் எவ்வளவு காரியங்கள் நிகழ்ந்தது அப்படிங்கிறதுக்கு டிகேசி ஒன்று சொல்கிறாங்க. நாங்கள் வந்து கணையாளியின் கனவு அப்படிங்கிற அந்த புத்தகம் வெளியே வர்றதுக்கு யார் காரணம்னா சுந்தா தான் காரணம். சுந்தா கல்யாணத்துக்கோ இன்னொரு கல்யாணத்துக்கோ எல்லாரும் கிளம்புறார்கள். மேலநத்தத்து பக்கத்தில் பெருங்குளம்னு அந்த ஊரில் அந்த தெய்வத்து அந்த கல்யாணத்துக்கு போகிற போது எல்லாரும் போகிறப்போ ரசிகமணி எல்லாரும் போனால் ஒரு கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ஒரு புத்தகம் வேணுமேனு தேடுறாங்க, தமிழ் புத்தகம். எல்லாரும் தேடி எல்லா பக்கமும் பார்த்தா ஒரு தமிழ் புத்தகம் இல்லை. உடனே என்ன பண்ணலான்னோட கல்கிக்கு ஒரு கடிதம் எழுதி, ஒரு தமிழில் ஒரு கல்யாண வீட்டுக்கு கொடுக்குறதுக்கு ஒரு புத்தகமே இல்லை, நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, நீங்கள் ஒரு புத்தகம் எழுதுங்கன்னு சொன்னதுனால அதனால் வரப்பட்டது தான் கணையாளியின் கனவு அப்படிங்கிற ஒரு அற்புதமான புத்தகத்தை கல்கி எழுதினார்கள். அது மாதிரி சுந்தா அவர்களுக்கு வந்து அந்த ஒரு ரசனை உணர்வோடு இருக்கிறதுனால எவ்வளோ பெரிய பாக்கியம் கிடைச்சதுன்னா, அந்த மேலநத்தத்தில் இவர் ஒரு கிராம முன்சிப் சின்னதாக ஒரு வேலை பார்த்துட்ருக்கார். ஒரு ஆஃபீஸில் வேலை பார்த்துட்டு இருக்கிறப்போ யாரோ கல்கி சொல்லியிருக்கிறார்கள், ரசிகமணியும் சொல்லி திருச்சியில் ஒரு ஆல் இந்திய ரேடியோ நிறுவனம் தொடங்கப்படுது, அதுக்கு வந்து ஆள் தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சு கல்கியும் ரசிகமணியும் சொல்லி இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கொடுக்குறார்கள். அதிலிருந்து நல்லா பண்ணி அதுக்கப்புறமா டெல்லியில் போய் செய்திகள் வாசிப்பது சுந்தா அப்படின்னு சொல்லுவார்கள்னு எல்லாரும் எழுதுகிறார்கள். அதை விட புது புதுவான வார்த்தைகள் எல்லாம் அவர் தான் கண்டுபிடிச்சார். குழந்தைகள் காப்பகம் அப்படின்னு இன்றைக்கி வார்த்தை சொல்கிறோமே, இந்த வார்த்தைகள் எல்லாம் எப்படி ரசிகமணி வந்து பண்பாடு அப்படிங்கிற வார்த்தையை சொன்னாரோ அது மாதிரி அப்படி ஒரு எல்லாத்த விட உயர்வு. நான் தீப நடராஜனையாட்ட கேட்டேன், ஒரு பொன்னியின் புதல்வர்னு எழுதுனதுக்கப்புறம் நீங்கள் சுந்தாயாவை பார்த்து ஒரு பொருணையின் புதல்வர்னு ஒன்று எழுதியிருக்க வேண்டாம், பொதுகையின் புதல்வர்னு எழுதியிருக்க வேண்டாமான்னு. எனக்கு அப்போ சுந்தா மாமாட்ட போகிறதுக்கு பயம், எப்படி போய் கேட்குறது, எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, நான் யோசிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன்னா நீங்கள் பொன்னியின் புதல்வர் அப்படிங்கிற ஒரு புத்தகம் மாதிரி ஒரு புத்தகத்தை ஒரு 915 பக்கத்துக்கு மேலே ஒரு வரலாற்று நூல் அப்படிங்கிறது இது வரைக்கும் யாருக்குமே வந்தது கிடையாது. எப்பேற்பட்ட அதுலேயும் அவருடைய தமிழ் அந்த ஆதாரம், இப்போ வந்து பாலசரஸ்வதி அப்படின்னா பாலசரஸ்வதினு சொல்லலாம். அவங்களுடைய ஜெயம்மாள், அவங்களுடைய வீணை தனம்மாள், அவங்களுடைய பேத்தி தான் இவங்களுடைய பொண்ணு தாங்கிற தகவல். அதோட குற்றாலத்தில் போய் இவர் இருக்கிற போது குற்றாலத்தை எங்கே பார்த்தார் அப்படின்னு ஒன்று ஒன்றுக்கும் ஒன்று ஒன்றுக்குமான தகவலை சொல்லி அதில் ராஜேந்திரன் அவர்கள் வந்து மிக சிறப்பாக இந்த புத்தகத்தை ஏன் அவர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னா, டெல்லியில் அவங்க இருக்கிற போது அவங்களுடைய வரலாறு, அவர்களுடைய அனுபவத்தை, சென்னை தலைநகரத்தில் இருந்த அனுபவத்தை எழுதுகிறார்கள். அதை பார்த்தோன்னா, ஆகா இவரல்லவா இந்த புத்தகத்தை எழுதக்கூடியவர். ஏன்னா கல்கி எழுதணும்னா நகைச்சுவை வேணும். கல்கி சொல்லுவார், கடராவு படலம் அப்படிங்கிறத கம்பர் ராமாயணத்தில் கடராவு படலம் இருந்தது. அப்படி கடராவு படலத்தை பார்த்த உடனே கல்கி சொன்னார், கடராவு படலத்தை வைத்துக்கொண்டு நான் எப்படி கடலை தாண்டுவதென்றே தெரியாதிருந்தேன். ரசிகமணி வந்து கடல் தாவு படலம் என்று சொன்னது ஒரேடியாக தாவி விட்டேன் அப்படின்னு எழுதியிருப்பார். அது மாதிரி அப்படி ஒரு அனுபவத்தை சொல்லக்கூடிய கல்கிக்கு ஒரு புத்தகம் எழுதுகிற போது அது ஒரு வரலாற்று நூலாக மட்டும் இல்லாமல் அதுக்குள்ள ஹாஸ்யம், வரலாற்று நிகழ்வு, ஒவ்வொரு அனுபவத்தையும் அவர் அப்படியே காட்டியிருக்கார். 917 பக்கத்துக்கு மேலே இருக்கக்கூடியதில் ஒரு பக்கம் கூட உங்களுக்கு சோர்ந்து போகாத அளவுக்கு அப்படியே சுவாரஸ்யமாக ஒரு ரசிகமணி போய் ஒரு கல்யாணத்தை பார்க்குறார். அதில் என்ன ஒரு சிறப்புனா, ஒரு கடிதங்களை கூட, இப்போ ராஜாஜியுடைய கல்யாணம், அவருடைய பொண்ணு கல்யாணத்துக்கு இவங்க போனது, அந்த அனுபவத்தை இலக்கிய கல்யாணம்னு எழுதுகிறார் திருவள்ளார். அது மாதிரி உள்ளது மங்கள நிகழ்வு அப்படிங்கிற பேரில் நம்ம ஆச்சரியமாக நம்ம மகரா எல்லாரையும் கொண்டாடுகிற மாதிரி ஒரு உத்தமமான கல்யாணம்னா ஆனந்தி அம்மாவுக்கும் ராமச்சந்திரன் அவர்களுடைய கல்யாணம், கல்கியுடைய பொண்ணு கல்யாணம். பொண்ணு கல்யாணத்தை ராஜாஜி நார்த்தில் அப்போ கவர்னராக இருக்கிறவர் வந்து கல்யாணத்தை நடத்திட்டு போகிறார். நடத்திட்டு போகிறதோடு இல்லாமல் அப்படி போய்கிட்டு இருக்கிற போது அவர் வந்து சொல்கிற போது ரசிகமணி ஒரு கடிதம் எழுதுகிறார் கல்கிக்கு. அதுதான் அந்த அந்த கடிதத்தை அந்த புத்தகத்தில் போட்டிருப்பாங்க. அப்படி ஒன்று ஒன்றும் என்னென்னா, கல்யாணம் சிறப்பாக நடந்தது. அப்படி கல்யாணத்துக்கு கவர்னர் ஜெனரலே வந்து தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தார்கள். ரொம்ப ரசமாக இருந்தது எல்லாம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தானே டிகேசிங்கிற முத்திரை வைக்கிற மாதிரி டிகேசி சொல்கிறார், எல்லாம் சரி, ஆனால் அந்த கல்யாணம் எப்படி இருந்ததுன்னா சீதாராம கல்யாணம் மாதிரி இருந்தது. ஏன்னா சீதைக்கும் ராமனுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு வரக்கூடிய அந்த விஸ்வாமித்திரர் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டு நேராக வடக்கு நோக்கி போன மாதிரி நம்முடைய கவர்னர் நம்ம ராஜாஜியும் வந்து இந்த கல்யாணத்தை நடத்தி விட்டு வடக்கு நோக்கி போனான் அப்படிங்கிற ஒரு செய்தியை அந்த கடிதத்தை போட போய் தான் அந்த கல்யாணம் எப்படி நடந்தது, கல்யாணம் அது மாதிரி அந்த லட்சுமி அவங்களுடைய தேவதாஸ் கல்யாணத்தை யாருமே போல கல்கி மட்டும்தான் போயிருந்தார் கல்யாணத்துக்கு. கல்யாணம் எப்படி நடந்ததுங்கிறத சுந்தா அவர்கள் தான் குறிப்பிடுறார்கள். கல்யாணத்துக்கு போனவுடனே எப்போதும் போல் மௌன விரதம் இருந்து உண்ணா நோன்பை முடித்து கொஞ்சோண்டு தேறி இருந்து அமர்ந்திருந்தார். வழக்கம் போல் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்தார்கள். வந்தவுடன் அவர் கையினாலே நூற்கப்பட்ட 2 கதர் மாலை போடப்பட்டது. கையில் அவர்களுக்கு கொடுப்பதற்காக துளசி மணி மாலையும் கீதை நூலையும் கொடுத்து எளிமையாக இப்படி நடந்தது. ராஜாஜி காந்தியினுடைய மகனுடைய கல்யாணம் நடந்தது. தாங்கள் இல்லாமல் போய்விட்டீர்களே என்ற வருத்தம் தான். உங்கள் எல்லார் சார்பிலும் நான் ஒருவன் போய்விட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக அந்த கடிதம் இப்படி ஒவ்வொரு பக்கத்துலேயும் ஒரு 915 பக்கத்துலேயும் ஒரு ஹாசிய உணர்வோடு பார்க்க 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 படிக்க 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 ஒரு இவ்வளவு பெரிய புத்தகத்தை நம்மளுடைய படிக்கிற போது அலுப்பு ஏற்படாத அளவுக்கு செய்யக்கூடிய ஒரு ஆற்றல். அதோட கல்கி ராஜேந்திரன் சொல்கிறார், அவருடைய சிறு குழந்தைத்தனம் எப்படி இருக்கும்னா, நீங்கள் குற்றாலத்தில் இன்றைக்கி இருக்க குற்றாலத்தை விட ரசிகமணி இருக்கிற குற்றாலம்ங்கிறது ரொம்ப ரசமான இடம். அதில் மேலே போனோடனே செண்பக அருவிக்கு மேலே போகிற போது தண்ணீர் இப்படி வருமா. வர இடத்துல ஒரு பாறை இருக்கும், பாறைக்கு பக்கத்துலேயே தண்ணீர் ஓடுமா. அந்த இடத்துல மரப்பாலம்னு அதுக்கு பேர். மரப்பாலத்துக்கு மேலே போய் இவங்க டிகேசி வீட்டிலேருந்து இந்த தோசை உலகமெல்லாம் புகழ்பெற்ற தோசை எல்லாரும் சாப்பிட போகும்போது கல்கி எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கல் மேலே தண்ணீரை தெளித்து அந்த பாறையே சுத்தப்படுத்திட்டு அது மேலே தோசையை வச்சு அது மேலே அந்த துவையல் வச்சு சாப்பிடுவாங்க. இப்படி சாப்பிட்றப்ப இங்கே கம்பராமாயணம் நடந்துக்கிட்டு இருக்கணும்னா சுந்தா சொல்லியிருக்கார், சுந்தா இல்லை கல்கி ராஜேந்திரன் சொல்லியிருக்காரு, பாட்டு ரொம்ப நேரம் ஓடுதுடா, நம்ம தோசை நாம வந்துடுச்சு, நம்ம முன்னாடி போவோம் அப்படின்னு சொன்னோடனே தீப நடராஜன் ஐயா அப்புறம் அவங்க ஆனந்தி அவங்க எல்லாரும் சேர்ந்து முன்னாடி போயிட்டாங்க. போனால் திடீர்னு அந்த அந்த பாலத்துக்கு பக்கத்தில் ஒரு கல், அந்த கல்லில் தான் உட்காந்துருப்பாங்க. கூடுதலான ஒரு செய்தி என்னென்னா, அந்த ரசிகமணி காலமான பிறகு ராஜாஜி அந்த நேரத்தில் வரல. திருப்பி வந்து நின்ன உடனே உள்ளே வரும்போது எப்பயும் செருப்பு போட்டுக்கிட்டே உள்ளே வருவாராம். அப்போ அந்த பஞ்சவடியில் அந்த அந்த ஐந்தரை வீட்டுக்கு போன உடனே செருப்பை வாசலில் கழட்டிட்டு அப்படி நேராக உள்ளே வந்து அப்படியே ஒரு 2 நிமிஷம் உட்காந்துட்டு நடராஜா போவோமா அப்படின்னோடனே நேராக கிளம்பி போயிட்டார். எங்கே போகிறான்னு தெரில, ஐயா அவர் எங்கே போகிறான்னு தெரியலன்னு எல்லோரும் பின்னாடியே போனால் நேராக போய் எந்த பாறையில் ரசிகமணி இவர்கள்லாம் உட்காந்து தோசை சாப்பிடுவார்களோ அந்த இடத்துல போய் நேராக அவர் கொஞ்சம் நேரம் உட்காந்து துண்டை எல்லாரும் பதறாங்களாம், துண்டை கீழே போட்டுட்டு அப்படியே உட்காந்துருந்தார். ஒரு 5 நிமிஷம் கண்கள்லேருந்து கண்ணீர் வந்தது. பெரியவர்கள் எழுதுகிறார்களாம், ராஜாஜி கண்ணீர் விட்டது தன்னுடைய மகனுக்காகவும் ரசிகமணிக்காகவும் தான் சொல்கிறார்கள். 2 பேருக்கு தான் கண்ணீரே விட்டாராம். அப்போ ஏற்பட்ட ஒரு ஞான ரிஷியாக இருக்கக்கூடிய ராஜரிஷி மாதிரி இருக்கிறவர் அப்படி கண்ணீர் விட்டுட்டு சரி நடராஜா போவோமான்னு கிளம்பி வந்துட்டாராம். அப்போது அந்த தோசையை பற்றி எழுதுகிற போது, எப்போதும் 2 தோசை தான் சாப்பிடுவேன், அன்னியினுடைய அன்பினால் அரை தோசை கூடிவிட்டது, அந்த அந்த உருண்டை மிக அருமையாக இருந்தது அப்படின்னு ஒரு கடிதம் எழுதி தான் படத்தையே வரைஞ்சி ஒரு கார்டு அப்படி போட்டுறாங்க. அப்போ அந்த மரப்பாலத்தில் உட்காந்து இவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்கு போகும்போது திடீர்னு பார்த்தா ஒரு முனிவர் உட்காந்துருக்கார். யாரோ ஒரு முனிவர் உட்காந்துருக்கிறாரே அப்படின்னோடனே, பையங்களா வாருங்கள் உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுகிறேன்னு சொல்லியிருக்காரு. என்னடா கம்பராமாயணத்துலேருந்து தப்பிச்சு வந்தோம்னா இங்கே வந்தால் இங்கே ஒரு சாமியார் இருக்காரே, யாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி எல்லாம் பண்ண உடனே உங்களுக்கு வேதாந்தம் கற்றுக் கொடுக்குறேன்னு சொன்னோடனே எல்லாரும் ஐயோன்னு ஓடுற போது பார்த்தா இந்த தாடி எடுத்தா சுந்தா மாமாவா. சுந்தா அவர்கள் வந்து கல்கி ராஜேந்திரன் எழுதியிருக்கார் முன்னுரையில். கல்கி வந்து முன்னாடி இருந்து சிரித்து நான் தானே வானா அப்படின்னு சொல்லி எல்லாரும் உட்கார்ந்து இந்த மரப்பாலத்தில் தோசையை சாப்பிட்டு அளாவிய அந்த அப்படிப்பட்ட ஒரு சுந்தா காசிய உணர்வு தனக்குள்ளும் தன்னுடைய எழுத்துலையும் துள்ளலும் அப்படி ஒரு அனுபவத்தை அப்படியே நம்ம சொல்கிறத விட அவருக்கு ஒரு ரெண்டே ரெண்டு கடிதம் தான் கிடைச்சது.
டெல்லியில் இருந்தார், பிபிசியில் போய் தமிழோசையில் பணியாற்றினார்கள். எவ்வளவோ உயர்ந்த நிலையில் போனாலும் கூட பக்கம் பக்கமாக இவ்வளவு புத்தகத்தை வாங்கிட்டு வந்து படித்தாராம். கல்கி ராஜேந்திரன் எதுக்கு அப்படின்னு கேட்டால், இல்லை இதுக்கு முன்னாடி இவ்வளவு புத்தகம் வந்திருக்கு, இதில் இதுக்கு நிகரான ஒரு புத்தகம் எப்படியெல்லாம் எழுதியிருக்கார்கள் அப்படின்னு எல்லாத்தையும் படித்து பார்த்து பண்ணணும்னு சொல்லி அப்படி ஒரு தொகுப்பாக இன்றைக்கி பொன்னியின் புதல்வர் அப்படிங்கிற ஒரு புத்தகம் கல்கிக்கு ஒரு மிகப்பெரிய மகுடம் சுட்டிய மாதிரி ஒரு மகத்தான பணி. அதில் எல்லாம் பண்ணுற போது, அதில் பண்ணிக்கிட்டே இருக்கிற போது தான் அவர் சொல்கிறார். அப்படி எல்லாம் பண்ணுற போது அவருக்கு 2-3 கடிதங்கள் தான் ரசிகமணி எழுதுனது கிடைச்சதான். டெல்லியிலேயே பணிபுரிந்ததுனால அப்புறமா அங்கங்கே போனதுனால ரெண்டே ரெண்டு கடிதத்தில் அதை வந்து ரொம்ப பண்பானவர், மேலநத்தத்தில் இருந்தவர், பிரியத்தோடு இருக்கக்கூடியவர் அப்படின்னு பாஸ்கர தொண்டமான் வந்து ஒரு முன்னுரை எழுதிட்டு அந்த சுந்தாவுக்கு எழுதும் போது ரசிகமணியினுடைய அன்பு என்னென்னா, இந்த கோலம், அது மாதிரி ஒரு வடகம், ஒரு காப்பி, ஆச்சரியமாக கல்கியினுடைய மனைவி போடுற ஒரு மோர் அப்படி பிரமாதமாக இருக்குமா. உடனே டிகேசி சொல்லுவார்கள், இந்த மோரை வந்து பெருமாள் பார்க்கலை ஜானகி அந்த அம்மாட்ட ருக்குமணி அம்மாட்ட பார்த்து, இல்லைன்னா பார்க்கடலை விட்டுட்டு இந்த மோர்க்கடலுக்கே வந்துடுவார் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அந்த மோர் அவ்வளவு சுகமாக இருக்குமா, அவ்வளவு ரம்மியமாக இருக்குமா. அப்பேற்பட்ட ஒரு ஹாசிய உணர்வு இருக்கக்கூடியவர், அந்த அந்த அனுபவத்தோடு இருக்கக்கூடியவர் வந்து ஒரு கடிதம் எழுதுகிற போது அந்த சுந்தாவுக்கு எழுதுகிறார், உங்களை வந்து குத்தாலிங்க ஐயாவோ யாரோ ஒருத்தர் பிறந்திருக்கிறார்கள், இன்றைக்கி செல்லையாவுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது, அவசர அவசரமாக நான் வந்தேன், கிளம்பி வந்தேன், என்ன ஒரு ஆச்சரியம், நான் வருகிற நேரத்திற்கு நான் வந்த பிறகுதான் அவன் வருவேன் என்று காத்திருந்து வந்து விட்டான், தாத்தாவை பார்க்கணும் என்று காத்திருந்து அப்படின்னு ஒரு ரசமாக சொல்லிட்டு உங்களை பார்க்க வேண்டும் என்று தவியோடு வந்தேன், உங்களுக்கு வயிற்றுல சின்ன ஒரு அவங்களுக்கு உடம்பு முடியல, உடனே ஒரு பிரியத்தினால் அவருக்கு ஒரு கடிதம், உங்களுடைய வயிற்றை நீங்கள் வந்து ஆகாரத்தை இந்த காலத்துக்காரர்கள் எல்லாம் உடம்பை மெலிக்கிறேன் மெலிக்கிறேன்னு சொல்லி இப்படி ஒரு காரியம் பண்ணி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு இன்றைக்கி இருக்கிற வெளிநாட்டு பெண்கள் எல்லாம் தங்களுடைய எல்லாத்தையும் குறைச்சி கொள்கிறார்கள்ங்கிற மாதிரி சொல்லி உடம்பை மாற்றி கொண்டு இருக்கிற போது இவரை பார்த்தவுடன் பேய்கள் மாதிரி வர்ற மாதிரி தெரியுது பெண்களுடைய படத்தெல்லாம் பார்க்குற போது. அதுக்கு போட்டியாக நீங்களும் உடம்பை குறைக்கிறேன் என்று கிளம்பி விட்டீர்களே, உங்களை போன்ற ஒரு ஆத்மா எங்களுக்கு தேவை, நீங்கள் ஆகாரத்தையும் சரியாக பார்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி அப்படி ஒரு அனுபவத்தோட சுந்தா அவர்கள் வந்து அப்படி ஒரு ஒவ்வொரு செய்தியையும் தன்னுடைய அந்த பொன்னியின் புதல்வருக்குள்ளே தொகுத்து கொடுத்ததுனால அந்த சுந்தா மாதிரி ஒரு தொண்டர், என்னுடைய குருநாதர் அப்படின்னு ரசிகமணியை சொல்லக்கூடிய ஒரு மகத்தான மனிதர். ஐயா சொன்னார், அன்பாக கொண்டாடக்கூடிய ஒரு பிரியமான ஒரு மனிதர் ரசிகமணி, ரசிகமணி டிகேசின்னு வாழ்ந்த அந்த வட்டத்தொட்டி கூட்டத்திலேயும் எல்லாம் இருந்து கொண்டாடி வட்டத்தொட்டியில் யார் யாரெல்லாம் இருந்தாங்கிற செய்தியும் சொல்லி நமக்கு ஒரு வாழ்க்கை வரலாறை, ஒரு அந்த காலத்தில் நடந்த ஒரு 80 ஆண்டு வரலாறை தந்த சுந்தாவை போற்றி இரண்டொரு வார்த்தைகள் அவரை பற்றி நினைவு கூறுவதற்கு வாய்ப்பு தந்த மல்லிகைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா டாக்டர்ம்மா, அவர் ஒரு ஆன்மீக சொற்பொழிவாளர். ஏன் சொல்கிறேன்னா, அவர் ஸ்ரீவில்லிபுத்தூர் சேர்ந்தவர், ஆண்டாள் பக்தர். உங்கள் முன்னாடி சொன்னோம்னா அவருக்கு ஒரு பெருமையாக இருக்கு. அடாடா, இது எங்களுக்கு பாக்கியமாக. நாங்கள் உண்மையிலே ஸ்ரீவில்லிபுத்தூர்ல போய் ராஜாராம்னு யாருன்னு கேட்டிங்கன்னா ஆண்டாள்லேருந்து சாதாரண ஆட்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க, நம்ம ராஜாராம் தானேன்னு. அப்படியான ஒரு ஆள். அவர் சொல்லும்போது ஒரு விஷயம் குறிப்பாக சொன்னார். ரசிகமணி சுந்தா அவர்களுடைய வீட்டில் போய் அந்த சிறிய வீட்டில் உட்காந்துருந்து சொல்லும்போது, நீங்கள்லாம் கூடியிருந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு இதை விட சிறப்பான ஒரு வீடு இருக்க முடியாதுன்னு சொல்லுவார். ஆக்சுவலி இதுதான் ரசிகமணி. டிகேசிஎம், கம்யூனிசம் காந்தியம் சொல்கிற மாதிரி டிகேசிஎம்னா வேற ஒன்றும் கிடையாது, கூடியிருந்து குளிர்தல் தான், ரசனையோடு இருக்கிறது. இது ஆண்டாள் மாதம். அதனால் இந்த மேற்கோளை இது பொருத்தமாக இங்கே சொல்கிறத விட வேற எங்கேயும் பொருத்தமாக இருக்காது. ரசிகமணினா கூடியிருந்து குளிர்தல், மனிதர்கள் எல்லோரும் ஒன்றாக இருந்து ரசனையாகவும் அன்பாகவும் ஆனந்தமாகவும் இருக்கிறது தான் ரசிகமணி. அதை சுந்தா அவர்களின் வார்த்தைகள் வழியே இன்னைக்கு நம்மிடையே சொன்ன ராஜாராம் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்ததாக பேராசிரியர் கவிதா. இவரை அழைக்கிறதுக்கு காலச்சுவடில் எனக்கு தெரிஞ்சு காலச்சுவடில் ஒர்க் பண்ணியிருக்காங்க, உதவி ஆசிரியராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்க பெண் தன்னிலை மணிமேகலையிலும் அதற்கு முன்னும் என்கிற தலைப்பில் தன் முனைவர் பட்ட ஆய்வினை எழுத்தாளர் பெருமாள் முருகனிடம் மேற்கொண்டவர். இந்த ஆய்விற்கு வந்து செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனம், இன்றைக்கி அம்மா செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனத்துடைய துணைத் தலைவர், அந்த செம்மொழி தமிழ் ஆய்வு நிறுவனத்தினுடைய சப்போர்ட் அவருக்கு இருந்திருக்கு. எத்திராஜ் கல்லூரியில் இப்போ முதுகலை துறையில் பேராசிரியராக இருக்காங்க, தமிழ் துறையில் முதுகலை பிரிவில் உதவி பேராசிரியர் இருக்கிறாங்க. காலச்சுவடில் இலக்கிய இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றி இருக்கிறாங்க. தமிழினியோட தமிழினி 2000 நூலின், அதாவது தமிழினி 2000 என்னும் மாற்று உலகத்தமிழ் மாநாட்டு ஆய்வுக் கட்டுரைகளின் தொகுப்பான தமிழினி 2000 நூலின் சொல் அடைவை உருவாக்கியவர். நூல் மதிப்புரைகள், ஆவணப்படங்கள் குறித்த அறிமுக உரைகள், பெண் மைய நிகழ்வுகள் பற்றிய கருத்துரைகள் எழுதி வந்தவர். விருதுகள் இவருக்கு வந்து ஆசிய அளவில் கதா இலக்கிய இயக்கம் வழங்கிய சிறந்த மாணவர் கட்டுரைக்கான விருது, திருவையாறு தமிழையா கல்விக் கழகம் வழங்கிய நற்றமிழ் அருவி விருது, செந்தமிழ் அருவி விருது, சர்வதேச அளவில் மலேசியாவில் நடைபெற்ற ஐஐ உலகத்தமிழ் மகளிர் குழுமம் வழங்கிய விருது, உலக தமிழாட்சி நிறுவனம் வழங்கிய டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது, பொதிகை தொலைக்காட்சி, அப்புறம் வந்து இந்த மாதிரி விருதுகள் இல்லாமல் பொதிகை தொலைக்காட்சியில் வேலை பார்த்துருக்காங்க. உலகத்தில் தமிழ் பாடங்களை சொல்லிக் கொடுக்குற அந்த அமைப்பில் பாடநூல் தயாரிக்கிற பணியில் இருந்திருக்காங்க. இப்படி பல பணிகள் செஞ்சுருக்காங்க. எங்களுடைய பெருமதிப்பிற்கும் அன்பிற்கும் உரிய தேவதா அவர்களுடைய மாணவி, இப்படி பல பெருமைகள் கொண்ட கவிதா அவர்களை பேச அழைக்கிறேன்.